அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அலைபாயும் கடலலையில் அருள்பாலிக்கும் செந்தில் ஆண்டவன். ஓங்கார ஒலி பிறக்கும் கடல் அலைகளின் ஓசையில் வெற்றிவேல் கொண்டு வீரக்கோலம் காட்டி அசுரனை வென்று அறத்தை நிலைநாட்டிய ஆறுமுகன் கோவில். ஆம், இதுவே அலைவாய் திருச்சீரலைவாய் நம் திருச்செந்தூர். இங்கு நீராடினால் வினை தீரும், இங்கு வேண்டினால் குறை நீங்கும். செந்தில் ஆண்டவன் அருளை தரிசிக்கலாம் வாங்க. இங்கு முருகன் தவக்கோலத்தில் இருந்து அருள் பாலிக்கிறார். நம் வாழ்வின் தடைகளை உடைக்கும் சக்தி வாய்ந்தது. பகை நீங்கி நோய் தீர ஞானம் கூட திருச்செந்தூர் முருகனை வணங்கினா மனதார வணங்குங்கள். ஆறு படை வீடு. ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். கடற்கரையில் அமைந்த ஒரே தலம் ஆறு படை வீடு. இத்தலத்தின் பெயர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில். மற்ற வீடுகளில் மலை மீது அமைந்திருக்க இங்குள்ள முருகன் கடற்கரையில் கந்தமாதன பர்வதத்தை குடைந்து அமைக்கப்பட்ட குகை கோயிலில் மூலவராக காட்சியளிக்கிறார். சூரசம்ஹார தலம். முருகப்பெருமான் அசுரனான சூரபத்மனை வதம் செய்த சிறப்புமிக்க தலம் இதுவே. போர் முடிந்த பிறகு தனது சினத்தை தணித்து சிவபெருமானை வழிபட்ட கோலத்தில் இங்கு மூலவராக காட்சியளிக்கிறார். திருச்செந்தூர் முருகனை வேண்டினால் பகை நீங்கி வெற்றி உண்டாகும். சூரபத்மனை வதம் செய்த தலம் என்பதால் வாழ்வில் உள்ள தீய சக்திகள், எதிர்ப்புகள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வெற்றி உண்டாகும். நோய் தீர்க்கும் சக்தி. இங்குள்ள நாழிக்கிணற்றில் உள்ள புனித நீரில் நீராடி முருகனை வழிபடுவதால் பக் பக்தர்களின் உடல் பிணிகள், தீராத நோய்கள், மனக்கவலைகள் ஆகிய ஆகியவை குறைகின்றன. பயண பலன். இந்திரன் தன் மனைவி இந்திராணியின் சாபம் நீங்க இத்தலத்துக்கு முருகனை வழிபட்டதால் முருகனை தரிசிப்பவர்களின் பயணத்தில் ஏற்படும் தடைகள் நீங்கும். கல்வி மற்றும் ஞானம் பெற. முருகப்பெருமான் இங்கு தவக்கோலத்தில் இருப்பதால் அவரை வழிபடும் மாணவர்களுக்கு கல்வி மேன்மை, ஞானம் மற்றும் தெளிவு கிடைக்கும். செல்வம் மற்றும் செழிப்பும். மூலவர் ஜெயந்திநாதர் வெற்றி பெற்றவர் மற்றும் சண்முகர், ஆறுமுகர் ஆகிய கோலங்களில் அருள் பாலிப்பதால் வேண்டியவர்களுக்கு செல்வமும் செழிப்பும் வளமாக வாழ்வையும் அருள் அருள்கிறார். அலங்காரத்தின் சிறப்பம்சங்கள். காலை விஸ்வரூப தரிசனம், வெள்ளை ஆடை. பிற்பகல் வேல் சட்டி தரிசனம், ச சட்டையிட்ட கோலம். மாலை ராஜ அலங்காரம், வெற்றி பெற்ற அரசர் கோலம். திருச்செந்தூர் முருகனை மனதார வணங்குங்கள். வெற்றிவேல் வீரவேல் அரோகரா. முருகப்பெருமானே போற்றி. நாளை தொடரும். வணக்கம்.